வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டிலிருந்து வந்துள்ளோம், ஹோட்டல் ஊழியர்களிடம் கூறிய செவ்வந்தி. கொலை பிளான் இதுதான், போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு செவ்வந்தி அனுப்பிய செய்தி. ஹம்பாந்தோட்டைக்கு கப்பலில் வந்திறங்கிய நூற்று தொண்ணூத்தி ஆறு வாகனங்கள், வெகனார் அறுபத்தைந்து லட்சம் ரூபா. ஜனாதிபதி அனுர பின்னணியில் ஆபத்தான பயங்கரவாத குழு, தேரர் எச்சரிக்கை. இலங்கையை நேற்றிரவு உலுக்கிய மற்றும் ஒரு துப்பாக்கிச்சூடு, சிறுமி பரிதாபமாக பலி.
உள்நாட்டு செய்திகள்.
கணேமுல்ல சஞ்சீவவின் படுகொலையில் தேடப்பட்டு வரும் இஷாரா செவ்வந்தி கொலைக்கு முந்தைய நாளான பதினெட்டாம் திகதி கடுவெலையில் உள்ள ஹோட்டலில் தங்குவதற்காக வந்ததை காட்டும் புகைப்படங்கள் மற்றும் சிசிடிவி காணொளிகள் தற்போது வெளியாகி உள்ளன. கொலை நடந்ததற்கு முந்தைய நாள் மாலையில் அவர்கள் காரில் ஹோட்டலுக்கு வந்ததாகவும் அவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்ததாகவும் மறுநாள் மகரகம பகுதியில் நடைபெறும் திருமண விழாவில் கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் ஹோட்டல் நிர்வாகத்திடம் கூறியதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதே இரவில் மற்றொரு காரில் வந்த ஒருவர் ஹோட்டல் முன் வந்து செவ்வந்தியிடம் ஒரு பையை கொடுத்ததாகவும் இதில் துப்பாக்கி அடங்கிய குற்றவியல் நடைமுறை சட்டம் குறித்த புத்தகம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதே நேரம் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக நீதிமன்றத்தில் ரகசிய அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலியின் உத்தியோகபூர்வ அறையில் தொடர்புடைய அறிக்கையை விசாரணையை மேற்கொண்டு வரும் கொழும்பு குற்றப்பிரிவு சமர்ப்பித்துள்ளது. இதற்கமைய பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் குழுவிடமிருந்து வாக்குமூலங்கள் பெறப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த அறிக்கைக்கு அமைவாக நீதிமன்றம் போலீசாருக்கு பல உத்தரவுகளையும் பிறப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதேவேளை மினுவாங்கொடை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளின் உரிமையாளரான பெண் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த இருபத்தாறாம் திகதி புதன்கிழமை கணேமுல்ல சஞ்சீவ கொலையை திட்டமிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள கெஹல் பத்தர பத்மே என்பவரின் நெருங்கிய ஒருவர் மீதே மினுவாங்கொடை பகுதியில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது.
மினுவாங்கொடை பத்தடுவன சந்தையில் முச்சக்கர வண்டி நிறுத்தும் இடத்தில் குறித்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளதுடன் இதன்போது காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் முப்பத்தாறு வயதான லஹிரு ரந்தீர் காஞ்சன என்ற முச்சக்கர வண்டி சாரதி மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளின் உரிமையாளரான பெண்ணும் மற்றும் ஒரு நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கொழும்பு புதுக்கடை நீதிமன்றில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவவின் முக்கிய சூத்திரதாரியாக கருதப்படும் நீர்கொழும்பை சேர்ந்த இஷாரா செவ்வந்தியின் வீட்டிலேயே வைத்து இக்கொலைக்கான அனைத்து சதித்திட்டங்களும் தீட்டப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட ரிவால்வர் சிவப்பு நிற பொலித்தீனில் சுற்றப்பட்டு செவ்வந்தியின் தாயாரின் அறையில் வைக்கப்பட்டிருந்ததாகவும் அங்கிருந்து எடுக்கப்பட்ட ரிவால்வரின் புகைப்படம் நீர்கொழும்பு வலய குற்றத்தடுப்பு பிரிவின் கன்ஸ்டபிளுக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமையும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதன்படி குறித்த கொலை தொடர்பில் அனைத்து தகவல்களையும் தற்போது கைது செய்யப்பட்டு சிறை காவலில் வைக்கப்பட்டுள்ள போலீஸ் கான்ஸ்டபிள் அறிந்திருந்ததாகவும் விசாரணைகள் மூலம் புலப்பட்டுள்ளது. இதே நேரம் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய தற்போது தலைமறைவாகியுள்ள இஷாரா செவ்வந்தி கடுவெல வெளிவிட்ட பகுதியில் உள்ள கடையொன்றில் சிம் அட்டையொன்றை வாங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட முந்தைய நாள் பதினெட்டாம் திகதி துப்பாக்கிதாரி என சந்தேகிக்கப்படும் நபரும் இதற்கு திட்டங்களை வகுத்ததாக தெரிவிக்கப்படும் இஷாரா செவ்வந்தியும் வெளிவிட்ட பகுதியில் உள்ள ஒரு விடுதியில் தங்கியிருந்தனர். இதன்போதே குறித்த பகுதியில் உள்ள கடையொன்றில் சிம் அட்டை கொள்வனவில் இஷாரா செவ்வந்தி ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த குற்றச் செயலை மேற்கொள்வதற்காக தொடர்பாடல் நடவடிக்கையை முன்னெடுக்க அவர் இந்த சிம் அட்டையை பயன்படுத்தி இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதே நேரம் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக அன்றைய தினம் நீதிமன்றத்தில் அவரை பாதுகாத்து வந்த போலீஸ் சிறப்பு படை மற்றும் சிறைச்சாலைகள் துறையை சேர்ந்த சுமார் இருபது அதிகாரிகளின் கையடக்க தொலைபேசிகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை மற்றும் சிறைச்சாலைகள் துறையை சேர்ந்த சுமார் முப்பது அதிகாரிகளிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்ய கொழும்பு குற்றப்பிரிவு அண்மையில் நடவடிக்கை எடுத்திருந்தது. அதன்படி அவர்களின் தொலைபேசிகளை சம்பந்தப்பட்ட விசாரணைகளை மேற்கொள்வதற்காக எடுத்து செல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதேவேளை கொலை சம்பவம் தொடர்பாக பதினைந்து சிறைச்சாலை அதிகாரிகளிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலை ஆணையாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
சுமார் ஐந்து வருடங்களாக அமுல்படுத்தப்பட்ட வாகன இறக்குமதி தடை தளர்த்தப்பட்டதுடன் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட இரண்டாவது தொகுதி வாகனம் நேற்றைய தினம் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்தது. இதற்கமைய ஜப்பானிலிருந்து நூற்று தொன்னூற்று ஆறு வாகனங்கள் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டன. இதன்படி WagonR, Alto, Toyota Yaris, Toyota Raize, Vezel உள்ளிட்ட வாகனங்கள் ஜப்பானிலிருந்து நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. டாலர் நெருக்கடி, கோவிட் தொற்று உள்ளிட்ட காரணிகளால் மோசமான பொருளாதார பாதிப்பை எதிர்கொண்ட இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் பல பொருட்களின் இறக்குமதியை தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அத்துடன் வாகன இறக்குமதியையும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எவ்வாறாயினும் பொருளாதாரம் வளமைக்கு திரும்பியுள்ள நிலையில் கடந்த வருட இறுதியில் வாகன இறக்குமதி தடை தளர்த்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது இறக்குமதி செய்யப்பட்டுள்ள வாகனங்கள் அடுத்த வாரம் முதல் விற்பனைக்கு வரும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வெகனார் காரை அறுபத்து ஐந்து லட்சம் முதல் எழுபத்து ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலும், ஆர் எஸ் கார் ஒன்றை எண்பது லட்சம் ரூபாய் முதல் ஒரு கோடி ரூபாய் வரையிலும், வெசல் ரக காரை நூற்று அறுபத்து ஐந்து லட்சம் ரூபாய் முதல் இருநூறு லட்சம் வரையிலும் விற்பனை செய்ய முடியும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார்.
பொதுமக்களுக்கு இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. இதன்படி தொலைபேசி நிறுவனங்களின் பிரதிநிதிகளாக தங்களை அடையாளம் காட்டிக்கொண்டு பரிசுகளை வென்றுள்ளதாக கூறி மக்களை ஏமாற்றி பணம் பறிக்கும் மோசடி குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மோசடி செய்பவர்கள் தனிநபர்களிடம் பரிசு வென்றுள்ளதாக தெரிவித்து குறுஞ்செய்திகள் அல்லது தொலைபேசி அழைப்புகள் மூலம் அவர்களை தொடர்பு கொண்டு பரிசுகளை பெற வரி அல்லது கட்டணங்களை செலுத்துமாறு மோசடிக்காரர்கள் பண மோசடியில் ஈடுபடுவதாக இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் மேனகா பத்திரன விளக்கம் கொடுத்துள்ளார். இது குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கவும் இது போன்ற மோசடிகளுக்கு உட்படாமல் இருக்கவும் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு கேட்டுக்கொண்டுள்ளதோடு எந்த ஒரு பரிசு கோரிக்கைகளின் நம்பகத்தன்மையை சரிபார்க்கவும் தேவையற்ற செய்திகள் அல்லது அழைப்புகளின் அடிப்படையில் எந்த பணத்தையும் செலுத்த வேண்டாம் என்றும் அவர் மேலும் அறிவுறுத்தியுள்ளார். இலங்கையில் மிகவும் ஆபத்தான பயங்கரவாத குழு இன்னும் அனுரகுமாரவுடன் உள்ளது. அதனை கூறுவதற்கு நாம் பயப்பட வேண்டுமா என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார கேள்வி எழுப்பியுள்ளார். சிறையில் இருந்து பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
මම බරපතල හෙළිදරව්වක් කළා ලංකාවේ ක්‍රියාත්මක වන ඉස්ලාමීය අන්තවාදී සංවිධාන කල්ලි විස්සක පමණ. ඒ අන්තවාදී මරාගෙන මැරෙන අයිඩියොලොජි එකේ නැත්නම් ඒ මතවාදයේ ඉන්න කල්ලි ඔක්කොම ඔබතුමාලාගේ ආණ්ඩුවට සහයෝගය දෙනවා, කරුණාකර ඔබතුමාලා හදන්න යන වැඩපිළිවෙලට සහයෝගය දෙනවා, පරිස්සම් වෙන්න කියලා ඉල්ලීමක් කළා.
தற்போதைய அரசாங்கத்தில் பலர் முஸ்லிம் தீவிரவாதத்தை வளர்ப்பதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்துள்ளனர். இலங்கையில் செயற்படும் பல இஸ்லாமிய தீவிரவாத குழுக்கள் தற்போதைய அரசாங்கத்துக்கு ஆதரவளிக்கின்றன. ஈஸ்டர் தாக்குதலுக்கு முன்பே நாங்கள் பேராயர் மெல்கம் ரஞ்சித்தை சந்தித்து விரிவான கலந்துரையாடல்களை நடத்தினோம். சாத்தியமான அச்சுறுத்தல் குறித்து அவருக்கு எச்சரித்தோம். ஆனால் அவர் எங்கள் எச்சரிக்கைகளை புறக்கணித்து விட்டார். பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் என்ற வகையில் தாக்குதல் குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்க எங்களுக்கு அதிகாரம் இருந்தது. ஆனால் நாட்டின் பாதுகாப்பு படைகளை கட்டுப்படுத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை. உளவுத்துறை நிறுவனங்களால் கூட அணுக முடியாத பல ரகசிய தகவல்களை நாங்கள் பெற்றுள்ளோம். இந்த தாக்குதல் குறித்து இரண்டாயிரத்து பதினான்கு முதல் நான் எச்சரித்து வருகிறேன். அந்த நேரத்தில் நான் சம்பந்தப்பட்ட அரசாங்க தலைவர்களுக்கு பதினேழு கடிதங்களை அனுப்பினேன். நாட்டில் வேறு பல தீவிரவாத குழுக்கள் தோன்றுவது குறித்தும் நான் கவலை தெரிவித்தேன். கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கத்தின் கீழ் நிறுவப்பட்ட ஒரே நாடு ஒரே சட்டம் என்ற ஜனாதிபதி செயலணி மூலம் தொடர்ச்சியான மத தீவிரவாத குழுக்கள் பற்றிய விரிவான தகவல்களை நாங்கள் கண்டுபிடித்தோம். அரசாங்கத்தின் எந்த உதவியும் இல்லாமல் இந்த தகவல்கள் அனைத்தையும் நாங்கள் சுயாதீனமாக சேகரித்தோம். நாட்டின் இன ஒருமைப்பாட்டை பாதுகாக்கும் நலன்களுக்காக நாங்கள் அதை செய்தோம். நாங்கள் இறுதியாக அறிக்கையை சமர்ப்பித்தோம். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றார்.
දැන් කතෝලික වෙන්න පුළුවන්, ක්‍රිස්තියානි වෙන්න පුළුවන්, මේ හැමෝගෙම වෛරය කාටද ඇවිල්ලා තියෙන්නේ දැන්? දැන් මේ බොදු බල සේනා, මේ ඥානසාරන, මේ අපි බෞද්ධ සමාජය තමයි මේ දොස් කියන්නේ ඔක්කොම.
குருநாகல் ஹெட்டிபோல போலீஸ் பிரிவின் மகுலகம பகுதியில் நேற்று இரவு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் பெண் ஒருவரும் சிறுமியும் காயமடைந்து குளியாபிட்டி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அங்கு சிறுமி உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஹெட்டிபோல போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. உயிரிழந்த சிறுமி ஒன்பது வயதுடையவர் என்றும் ஹெட்டிபோல மகுலகம பகுதியை சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகுலகம பகுதியில் பன்றிகளை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியே ஒன்பது வயதான குறித்த சிறுமி உயிரிழந்ததாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட அதே பகுதியை சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதான நபர் நேற்றிரவு தப்பிச் சென்றிருந்த நிலையில் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து துப்பாக்கி மற்றும் இரண்டு வெற்று குண்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. காயமடைந்த பெண் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதுடன் உயிரிழந்த சிறுமியின் சடலம் குளியாப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அடுத்ததாக we round up.
காலி பத்தேகம பகுதியில் இறுதிச் சடங்கொன்றில் கலந்து கொண்டிருந்த இரண்டு சகோதரர்கள் உயிரிழந்துள்ளனர். நேற்று இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பத்தேகம மத்தேவில பகுதியில் இறுதிச் சடங்கொன்றின் போது இரு குழுக்களுக்கிடையில் கடுமையான மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன்போது படுகாயமடைந்த இரு சகோதரர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த மோதலின் போது மேலும் இருவர் படுகாயமடைந்து தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிய வருகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த ஜனவரி மாதத்தில் நாற்பத்தி மூன்று காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளதாக சுற்றுச்சூழல் அமைச்சர் தம்மிக்க பட்டபெந்தி தெரிவித்தார். மேலும் மூன்று பேர் யானை தாக்குதலுக்குள்ளாகி உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவித்தார். ஒரு விலங்கின் உயிரிழப்பிற்கு வனவிலங்கு துறைக்கு ஒரு மில்லியன் செலவாவதாகவும் தெரிவித்தார். இலங்கை மருந்து உற்பத்தி துறையில் அறுபது ஆண்டுகளுக்கும் மேலான நிபுணத்துவத்துடன் மோரிசன் நிறுவனம் முன்னோடியாக திகழ்கிறது. இந்த நிறுவனம் இலங்கையில் முதல் முறையாக இருதய சிகிச்சைக்காக உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட மூன்று மாத்திரைகளை அறிமுகப்படுத்தி வரலாற்று சிறப்புமிக்க சாதனையை புரிந்துள்ளது. இந்தியாவின் கேரளாவில் மழை காரணமாக கீலன் பா சிண்ட்ரோம் என்ற அரிய வகை நோய் பரவி வருகின்றது. இந்நோய் காரணமாக கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டம் பகுதியில் பாடசாலை மாணவியொருவர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்நோயானது உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனப்படுத்தி நரம்பு மண்டலத்தை சேதப்படுத்தி தசை பலவீனத்தை ஏற்படுத்தும் என தெரிவிக்கின்றனர். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க தவறியமை குறித்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்கள் தொடர்பில் வழங்கப்பட்ட உத்தரவுக்கு அமைவாக அறவிடப்பட்ட நிதியிலிருந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருநூற்று நாற்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் நேற்று உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். இழப்பீடு வழங்குவதை கண்காணிக்க பன்னிரண்டு தொடர்புடைய மனுக்கள் இன்று தலைமை நீதிபதி முர்து பெர்னாண்டோ, நீதிபதிகளான எஸ் துரைராஜா மற்றும் A H M T Nawaz ஆகியோர் அடங்கிய நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தென்கொரியாவில் இ எட்டு விசா பிரிவின் கீழ் வேலைவாய்ப்புகளை வழங்க அமைச்சரவை ஒப்புதல் கிடைத்துள்ளதாகவும் இந்த வேலைவாய்ப்புகள் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தால் மாத்திரமே வழங்கப்படும் என்றும் பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க தெரிவித்தார். இ எட்டு விசா பிரிவின் கீழ் வேறு எந்த நபரோ அல்லது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனமோ வேலைவாய்ப்புகளை வழங்க அனுமதிக்கப்படவில்லை. எனவே அவர்களுக்கு பணம் கொடுப்பதை தவிர்க்குமாறும் கோசல விக்ரமசிங்க வலியுறுத்தினார்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மீட்கப்பட்டவற்றில் பெரும்பாலானவை மனித எலும்பு துண்டுகள் என சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக முறைப்பாட்டாளர்களில் ஒருவரான கிருபாகரன் தெரிவித்துள்ளார். அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மின்தகன மேடை அமைப்பதற்காக அத்திவாரம் வெட்டும் போது மனித எலும்பு கூட்டு எச்சங்கள் காணப்பட்டன. அதனை அடுத்து அத்திவாரம் வெட்டும் பணியை ஒப்பந்தக்காரர் நிறுத்தியிருந்தனர். இந்நிலையில் குறித்த பகுதியில் மேலும் மனித எலும்பு கூட்டு எச்சங்கள் இருக்கலாம் என்றும் அது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என அரியாலை பகுதியைச் சேர்ந்த இருவர் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர். முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் குறித்த விடயத்தினை யாழ் நீதவான் நீதிமன்றின் கவனத்திற்கு கொண்டு சென்றதை அடுத்து சம்பவ இடத்திற்கு கடந்த வியாழக்கிழமை நீதவான் விஜயம் மேற்கொண்டிருந்தார். அதன்போது சட்ட வைத்திய அதிகாரி, போலீசார், தடயவியல் போலீசார், நல்லூர் பிரதேச செயலாளர் ஆகியோரும் சம்பவ இடத்தில் பிரசன்னம் ஆகியிருந்தனர். குறித்த பகுதிகளை ஆராய்ந்த பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்ட நீதவான் மீட்கப்பட்ட எலும்பு துண்டுகளை பகுப்பாய்வுக்கு அனுப்புமாறும் ஏனைய பகுதிகளை ஸ்கேனர் இயந்திர உதவியுடன் முழுமையாக பரிசோதனை செய்யவும் நீதவான் கட்டளையிட்டார். அந்நிலையில் குறித்த வழக்கு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சட்ட வைத்திய அதிகாரியினால் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் மீட்கப்பட்ட எலும்பு துண்டு மாதிரிகள் பெரும்பாலானவை மனித எலும்பு துண்டுகள் என தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து நீதவான் எதிர்வரும் நான்காம் திகதி மன்றில் கலந்துரையாடல் ஒன்றினை மேற்கொண்டு காலநிலையையும் கருத்தில் கொண்டு ஸ்கேனிங் மூலம் அப்பகுதிகளை ஆய்வு செய்யும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம் என கூறினார். எலும்பு துண்டுகள் மீட்கப்பட்டமை தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்த கிருபாகரன் என்பவர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்.
சில வாரங்களுக்கு முன்னர் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கண்டெடுக்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பான வழக்கு இரண்டாவது வழக்கு இன்று கௌரவ நீதவான் ஆனந்தராஜா அவர்களின் முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று சட்ட வைத்திய அதிகாரி தன்னுடைய அறிக்கையை இன்று மன்றுக்கு சமர்ப்பித்திருந்தார். அங்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட எலும்பு துண்டுகள் மாதிரிகள் பெறப்பட்டதாகவும் அதில் இரண்டு விலங்கு மாதிரிகளை விட மிக்க பெரும்பான்மை அனைத்தும் மனித எச்சங்களாக உள்ளது என்பதனை விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தியுள்ளார்.
வெளிநாட்டு செய்திகள்.
சீனாவில் திருமணம் செய்யாத நபர்களை பணிநீக்கம் செய்வதாக சீன தனியார் நிறுவனம் அறிவித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலக மக்கள் தொகையில் முதல் இடத்தில் இருந்து வந்த சீனா மக்கள் தொகையை குறைப்பதற்கான கடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இதனால் கடந்த சில ஆண்டுகளில் பிறப்பு விகிதம் குறைந்த அதே சமயம் எதிர்காலத்தில் சீனாவில் இளைஞர்களே இல்லாமல் போய்விடுவார்கள் என்ற அதிர்ச்சி தகவலும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சீனா தற்போது அங்குள்ள இளைஞர்கள் காதலிப்பதையும் குழந்தை பெற்றுக் கொள்வதையும் அதிகரிக்க பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. சீனாவில் உள்ள நிறுவனங்கள் பலவும் காதலிப்பதை ஊக்குவிக்கின்றன. இந்நிலையில் சீனாவின் ஷண்டாங் மாகாணத்தில் செயல்பட்டு வரும் தனியார் நிறுவனம் ஒன்று தனது நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் திருமணம் செய்யாமல் இருந்தால் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்று எச்சரித்துள்ளது. இருபத்தி எட்டு முதல் ஐம்பத்தி எட்டு வயதுடைய நபர்கள் கண்டிப்பாக திருமணம் செய்திருக்க வேண்டும் என்றும் விவாகரத்து பெற்றவர்களாக இருந்தால் மறுமணம் செய்திருக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளது. ஆனால் இது தனிநபர் உரிமையில் தலையிடும் விவகாரமாக இருப்பதாக பல தரப்பிலும் எதிர்ப்பு கிளம்பியதால் இந்த அறிவிப்பு வாபஸ் பெறப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. போப்பாண்டவர் உடல் நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த நிலையில் அடுத்த போப்பை தேர்ந்தெடுப்பதற்கான பணிகளை தொடங்க வேண்டும் என அறிவுறுத்தி இருப்பதாக வத்திக்கான் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த பதினான்காம் திகதி போப்பாண்டவர் இத்தாலியின் தலைநகர் ரோம் நகரில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அவருடைய உடல்நிலை மேம்பட வேண்டும் என விரும்பி வத்திக்கான் சதுக்கத்தில் சமீபத்தில் கூட்டு பிரார்த்தனை நடத்தப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் கடும் குளிரையும் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். தன்னுடைய உடல்நிலை குறைவதை உணர்ந்த போப்பாண்டவர் அடுத்த போப்பை தேர்ந்தெடுப்பதற்கான பணிகளை தொடங்க வேண்டும் என அறிவுறுத்தி இருக்கலாம் என வத்திக்கான் வட்டாரங்கள் கூறுகின்றன. உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தத்திற்காக பேசி வரும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேட்டோவில் இணைவதை உக்ரைன் மறப்பது நல்லது என தெரிவித்துள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவின் அயல் நாடான உக்ரைன் நேட்டோ அமைப்பில் இணைவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ரஷ்யா உக்ரைன் மீது போரை தொடங்கியது. கடந்த மூன்று ஆண்டு காலமாக இந்த போர் நடந்து வரும் நிலையில் அண்மையில் அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் இந்த போர் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். ஆனால் ட்ரம்ப் ஆரம்பம் முதலே ரஷ்யாவிற்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன.
உக்ரைன் ஜனாதிபதியாக ஜெலன்ஸ்கி இருந்து வரும் நிலையில் உக்ரைனில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைனை நேட்டோவில் இணைப்பதுடன் போர் நிறுத்தமும் செய்யப்பட்டால்தானே பதவி விலகுவதாக ஜெலன்ஸ்கி அறிவித்தார். இந்நிலையில் அண்மையில் கருத்து தெரிவித்த ட்ரம்ப், உக்ரைன் நேட்டோவில் இணைவது தொடர்பான பிரச்சனையே இரு நாடுகளுக்கும் இடையேயான போருக்கு முக்கியமான காரணமாக உள்ளது. உக்ரைன் நேட்டோவுடன் இணையும் திட்டத்தை மறந்துவிடுவது நல்லது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் உக்ரைனுக்கு முடிந்தவரை இழந்த பகுதிகளை அதிகமாக கிடைக்க செய்வதற்கு அமெரிக்கா முயற்சிக்கும் என கூறியுள்ளார். பொதுவாக அமெரிக்கா ரஷ்யா இடையே எப்போதும் ஒரு பகைமை நிலை இருந்து வருவதால் ட்ரம்ப் உக்ரைனுக்கு சாதகமாக நடந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் புட்டினுக்கு ஆதரவாக தெரிவித்துள்ள கருத்து உக்ரைனை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.